அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம டெலியூஷனுடைய 15வது பாகம் பார்க்கலாம். டெலியூஷன் ஃப்ளோட்டிங், அதாவது தான் மிதப்பது போன்ற ஒரு எண்ணம். எதுன்னு கேட்டிங்கன்னா, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அந்த மாதிரி கற்பனையில் தோணுன்னு கேட்டிங்கன்னா, டெலியூஷன் பெட் is floating, தான் படுத்திருக்கக்கூடிய படுக்கை பறப்பது போன்ற ஒரு எண்ணம், மிதப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு பெலடோனா, கோனியம், லாக்கசிஸ், ஸ்ட்ரமோனியம், ஜிங்கம் போன்றவை முக்கியமான மருந்துகள். அடுத்து delusion he is not resting in bed, தன்னுடைய படுக்கையில் வந்து அவங்க படுத்திருக்கும் போது ஃப்ளோட் ஆகிற மாதிரி, அதனால் அவங்களால வந்து ரெஸ்ட்டு பண்ண முடியாத மாதிரி ஒரு எண்ணம். இதுக்கு லாக்கசிஸ், சிக்டா பல்மோனீரியா இரண்டே இரண்டு மருந்துகள். அடுத்து டெலியூஷன் ஸ்விம்மிங் இன் பெட், படுக்கையில் மிதப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு பெலடோனா, ஸ்ட்ரமோனியம் போன்றவை மருந்துகள். அடுத்து delusion floating on closing eyes, தான் வந்து படுத்திருக்கும் போது மிதப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு ஒரே ஒரு முக்கியமான மருந்து பென்தோரம். சரிங்களா? ரைட். அடுத்து டெலியூஷன் ஃப்ளோட்டிங் ஒயில் வாக்கிங், நடக்கும் போது பறப்பது மிதப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு அசாரம் யூரோப்பிய ஒற்றை மருந்து. டெலியூஷன் ஃப்ளோர் is sinking, தான் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தரையானது கீழே அமிழ்வது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு லெப்டான்ட்ரா ஒற்றை மருந்து. Delusion soft like wool while walking in floor, தான் நடந்துட்டு இருக்கும்போது தரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்டாக ஒரு உல் மாதிரி, ஒரு கம்பளி மாதிரி, ஒரு ரொம்ப மெதுவான ஒரு தரையாக இருப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு ஜாந்தோசைலம் ஒற்றை மருந்து. நல்லா பார்த்தீங்கன்னா இது டயபெட்டிக் நியூரோபதியிலையும் இந்த மாதிரி ஒரு கற்பனை எண்ணம் ஏற்படும். அதாவது அவங்களுக்கு ஃபிசியாலஜிக்கலாகவும் இந்த பிரச்சனை இருக்கும், பெத்தலாஜிக்கலாகவும் இந்த பிரச்சனை இருக்கும். அதோடு சேர்ந்து இவங்களுக்கு இந்த எண்ணம் இருந்தது அப்படின்னா ஜாந்தோசைலம் அந்த டயபெட்டிக் நியூரோபதிக்கும் சேர்ந்து ஒர்க் பண்ணும். கொஞ்சம் வெரிஃபை பண்ணிக்கோங்க. சரிங்களா? Right. Delusion he can fly, தான் பறக்க முடியும் என்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு கேம்பர், லில்லியம் டிக், டியூபர்குலினம். நல்லா பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெஸ்ட்லெஸ் ரெமடிஸ், ரொம்ப பேனிக் ஆகக்கூடிய ரெமடிஸ். ஸோ இதில் வந்து அவங்களுக்கு பறப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம் ஏற்படும். Delusion fly must run away, அதாவது எப்படியாவது பறந்து ஓடி போயிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம். இதுக்கு வந்து ஏஎஸ்எஃப், பெலடோனா, வெரட்ரம் மூன்றே மூன்று மருந்துகள். டெலியூஷன் ஃப்ளையிங், அது கீழே சப்ரூப்ரிக் பார்த்தீங்கன்னா what he holds in hand flying away, அதாவது தான் கையில் பிடிச்சிட்டு இருக்கக்கூடியது வந்து பறந்து போயிடணும், பறந்து போகிற மாதிரி ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு டல் கேமரா, ஸ்டாபிசாக்ரியா இரண்டே இரண்டு மருந்துகள். அடுத்து ஃபூலிஸ், ஃபூலிஸ் என்பது முட்டாள்தனமான விஷயம், முட்டாள்தனமான கற்பனை எண்ணங்கள் ஏற்படுதல். இதுக்கு பெலடோனா, ஹயாஸ்கேமஸ், மெர்க் அசிட்டிக்கம், நக்ஸ்வாமிகா போன்றவை மருந்துகள். அடுத்து delusion hears footstep behind him, தனக்கு பின்னால் யாரோ நடந்து வருவது போன்ற காலடி சத்தம் கேட்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு குரோட்டாலஸ் காஸ்காவிலா, மெடோரினம் போன்றவை இரண்டே இரண்டு மருந்துகள். அடுத்து delusion hears footstep in next room, தான் படுத்திருக்க ரூமில் சில பேருக்கு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பக்கத்தில் யாரோ நடந்துட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட்லெஸ் ஆகிடுவாங்க. ஆக்சுவலாக பக்கத்து ரூமில் யாரும் நடந்துட்டு இருக்க மாட்டாங்க, ஆனால் இவங்களுக்கு மட்டும் நடக்கிற மாதிரி ஒரு கற்பனை எண்ணம் ஏற்படும். இதுக்கு நேட்ரம் பாஸ்போரிக்கம் ஒற்றை மருந்து. அடுத்து டெலியூஷன் ஃபார்ச்சூன், அதில் வந்து பார்த்தீங்க ஃபார்ச்சூன்னா அதிர்ஷ்டம், அதில் சப்ரூப்ரிக் பார்த்தீங்கன்னா delusion he is going to lose his fortune, தன்னுடைய அதிர்ஷ்டத்தை தான் இழக்கப் போவது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு சொரைனம், சல்ஃபர் இரண்டே ரெண்டு மருந்துகள். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு ஜாப் கிடச்சிருக்கும், இந்த ஜாப்பை இழப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஃபார்ச்சூன் அப்படின்ற ரூப்ரிக் அது யூஸ் பண்ணலாம். Delusion he is going to lose his fortune, ரெண்டே ரெண்டு மருந்துகள், சொரைனம் அண்ட் சல்ஃபர். அடுத்து delusion everything appears foul, எல்லாமே வெறுக்கத்த சார், எதை பார்த்தாலும் எனக்கு வெறுப்பாக இருக்குது சார், எதுவுமே எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் பேஷண்ட் சொல்லுவாங்க. இதுக்கு குராரே ஒற்றை மருந்து, delusion everything appears foul. இந்த மாதிரி நீங்கள் டெலியூஷன் பகுதியில் ஏதாவது ரூப்ரிக் பயன்படுத்திருந்தீங்க, பேஷண்ட்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லோரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நன்றியுடன் நான் டாக்டர் முனியராஜா.